Tirupattur state bank முன்பு தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் ஸ்டேட் பேங்க் முன்பு விவசாயிகள் சங்கம் சார்பில் தமிழக விவசாயம் சங்க மாநில தலைவர் வேலுச்சாமி தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் பல்வேறு கோரிக்கைகளை முன்னிறுத்தி நடைபெற்றது. இதில் முக்கிய கோரிக்கைகளாக விவசாயிகள் உற்பத்தி செய்த பொருட்களுக்கும் மற்றும் அத்தியாவசிய தேவைக்கு உண்டான பொருட்களுக்கும் அவ்வப்போது நிகழும் உற்பத்தி செலவு அடிப்படையில் விவசாயிகளே குழு அமைத்து விலை நிர்ணயம் செய்வதற்கு மத்திய அரசு நடப்பு பாராளுமன்ற கூட்டத்தொடரில் விவசாயிகளை விலை நிர்ணயம் செய்யும் சட்டம் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். மத்திய அரசு இந்தியாவில் உள்ள நதிகள், ஆறுகள் மற்றும் அணைகள் அனைத்தும் தேசியமயமாக்கி விவசாயத்திற்கு தேவையான தண்ணீரை மத்திய அரசு தேவைக்காக பகிர்ந்து அளிக்க வேண்டும். அதற்கு உண்டான நடவடிக்கையை மத்திய அரசு உடனடியாக சட்டம் இயற்றி அமல்படுத்த வேண்டும். மத்திய அரசின் திட்டமான மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு 100 நாள் வேலை உறுதியளிப்பு திட்டத்தின் நிதியை ரத்து செய்து அதிகப்படியாக உணவு தானியம் உற்பத்தி செய்ய வேளாண் கட்டமைப்புகளுக்கு இந்த நிதியை செலவிட மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்னிறுத்தி இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற குறிப்பிடத்தக்கது. திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் நா. வெங்கடேசன்.
அதாவது உணவு உண்ணும் அனைத்து ஜனங்களுக்குமே அவர் விவசாயிகளுக்கு என்ன மரியாதை கொடுக்கிறார் என்று தெரியும். கார்பரேட் வங்கிக்கு கொடுக்கிற சலுகையை விவசாயிகளுக்கு அவர் 10 ஆண்டு காலமாக கொடுக்க மறுத்து வருகிறார். ஒரு விவசாயி தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு இரவும் பகலும் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு நாட்டு மக்களுக்காக உணவளிக்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தோடு இரவு பகல் பாராமல் தன்னை வருத்திக் கொண்டு தனது ரத்தத்தை வேர்வையாக சிந்தி தன்னை வருத்திக் கொண்டு உணவு உற்பத்தியை பெருக்கி உலக மக்களை காப்பாற்றும் விவசாயிகளுக்கு பாரத பிரதமர் அவர்கள் 10 ஆண்டு காலமாக, அதாவது கடையில் இருக்கிற அல்வா இல்ல, திருநெல்வேலி அல்வாவை கொடுத்து அவர் வந்து விவசாயிகளை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார். விவசாயிகளுக்கு வந்து முழுக்க முழுக்க எவ்வளவு துரோகம் செய்ய முடியுமோ அந்த வேலையை பாரத பிரதமர் செய்து கொண்டிருக்கிறார். விவசாயிகளுக்கு நான் ஆட்சிக்கு வந்தால் வருமானம் இரட்டிப்பு ஆக்கப்படும் என்று கூறினார். எந்த வகையில் அவர் இரட்டிப்பு செய்து கொடுத்தார்? கார்பரேட்டுக்குத்தான் வந்து அந்த இரட்டிப்பு ஆக்குவதற்கான வழியை செய்து கொண்டிருக்கிறார் தவிர இல்லை. விவசாயிகளுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் விவசாயி தன்னை அர்ப்பணித்து உலக மக்களை வாழ வைக்கும் விவசாயிக்கு எந்த வகையில் துன்பம் கொடுக்க வேண்டும் என்று அவர் செய்து கொண்டிருக்கிறார். விவசாயிகள் தான் நாட்டின் முதுகெலும்பு கிடையாது. நீங்கள் வந்து சார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். இது வள்ளுவனார் வாக்கு. அன்று வள்ளுவனார் சொன்னது வந்து, அதாவது உழவுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர்னா உழவன்தான் செய்தியை அப்போதே கூறினார். ஆனால் தற்போது அரசியல்வாதிகளையும் அதிகாரிகளையும் விவசாயிகள் பின்தொடர வேண்டிய நிலை உள்ளது.